நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி எந்த நிலையிலும் இந்த இரண்டு கிரகங்களுடைய தொடர்பை பெறவே கூடாது. அது எந்தெந்த கிரகங்கள், அதற்கான உதாரண ஜாதக விளக்கம். இந்த சனி தசை நடந்து என்ன அமைப்பு அவர் அந்த ஜாதகருக்கு ஏற்பட்டது, அப்போ அந்த சனி எந்த கிரகத்துடைய தொடர்பை பெற்றிருந்ததால் இந்த நிலை அவருக்கு வந்தது, அப்படி எதனால இந்த மாரி அமைப்பெல்லாம் வருது அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை இந்த உதாரண ஜாதக விளக்கமாக பார்க்கலாங்க. அந்த ஜாதக கட்டமானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுங்க. அப்போ அந்த ஜாதகத்துடைய கிரக நிலைகளை தற்போது நம்ம சொல்கிறோங்க. அதாவது அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காருங்க. தனுசு லக்னம், லக்னாதிபதி குரு எட்டாம் இடத்துல உச்சமாக இருக்கார். கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், மூன்றாம் இடத்துல செவ்வாய் கேது, நாலாம் இடத்துல புதன் சூரியன், எட்டுல குரு, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல சனி ராகு, பத்தாம் இடத்துல சந்திரன், கன்னி ராசி. இந்த ஜாதகருக்கு தற்போது நாற்பத்தஞ்சு வயது வயது பத்து மாசங்க. பிறந்த காலங்களில் செவ்வாய் தசை, ஆறு வயசு பத்து மாசம் வரைக்கும் செவ்வாய் தசை நடந்திருக்கு. செவ்வாய்க்கு பிறகு ராகு, ஆறு பதினெட்டு ஆறு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ராகு தசை. அதற்கு பிறகு குரு தசை. இவர் ஒரு நல்ல வேலையில் அமர்த்தியது, நல்லா வேலை பார்த்தார், சூப்பராக வேலை பார்த்துட்டு இருந்தார், நல்லா சம்பாரிச்சார். பிறந்த இடத்த விட்டு தூர தேச இடங்களை எட்ட போயிட்டார். பிறந்த ஊரை விட்டு எட்டப்படியா தனுசு லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல குரு, எட்டாம் இடம் சுபத்துவம், எட்டு பன்னெண்டாம் இடம் சுபத்துவம். பிறந்த ஊரை விட்டு வெளியிடம் சென்று விட்டார். அங்கேயே நல்ல வேலை, அற்புதமான வேலையில அவர் இருந்தார், நிறையா சம்பாரிச்சார். கரெக்டாக இவருக்கு இந்த குரு தசை முடிந்த பிறகு ஆரம்பித்த சனி தசை. இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த சனி தசை அப்படின்னு அந்த வார்த்தை எடுத்தாங்க. சனி தசை பற்றி பேசாதீங்க, சனி தசை நல்லா இல்லை. இது யார் கேட்கறதுன்னா அவருடைய நண்பருக்காக இவர் கேட்கிறாரு, தன்னுடைய நண்பருக்காக கேட்கிறார். சார் சனி தசை சுத்தமாக சரியில்லை சார். ஆமாங்க சார், சனி தசை ஆரம்பிச்சதுலேருந்து கடுமையான நிறைய வந்து லாஸ் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ரொம்ப பிஸ்னஸே ஒன்றும் சிறப்பாக இல்லாத நிலையில் இருக்குது. இதற்கு என்ன சார் சொல்யூஷன், என்ன சார் பண்ணுறது, சனி தசை எப்படி தான் சார் இருக்கும், பேலன்ஸு காலங்கள் எப்படி சார், மீதி உள்ள காலங்கள்லாம் எப்படி சனி தசை போகும்? நம்ம அமைப்பை சொல்கிறோம் சார். சனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தார சா சாதாரணமாகவே நீங்கள் பாருங்கள் ஜாதக கட்டத்தை. சனி எந்த நிலையிலும் இந்த இரண்டு கிரகத்தை தொடர்பு பெறக்கூடாதுன்னு சொல்கிறோமா? எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்காரு? சனி ராகுவோடு கூடியிருக்கின்றார். சனி செவ்வாயினுடைய பார்வை வாங்கியிருக்கின்றார். சனி ராகுவோடு கூடி மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்காரா? அப்போ அந்த ராகுவோடு கூடி செவ்வாயினுடைய பார்வை அவர் வாங்கலாமா? கடுமையான பாவத்துவம், பாவத்துவத்தை அடைகிறார். அப்போ பலன் எங்கே உள்ளது? சுபத்துவம் பாவத்துவம் சூட்சம வலு என்ற அடிப்படை விதிகளில்தான் பலன் உள்ளது.
அப்போ இந்த ஜாதகத்தில் சார் கடுமையான காலகட்டம். ஏன்னா சனி ராகுவோடு கூட, சிம்மத்திலே சனிக்கு பகைத்தன்மை, பகை பெற்று ராகுவோடு கூடி செவ்வாயினுடைய பார்வை அவர் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பில் சனி திசை என்பது கடுமையான போராட்டங்களை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் நீங்கள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, அவர்கிட்ட கொஞ்சம் வேலைக்கு முயற்சிகள் எடுக்க, தொழில் ரீதியான விஷயங்களில் பெருசாக ஆர்வம் காட்ட வேண்டாம் என்று சொல்லுங்க. ஏன்னா சனி திசை நல்ல சிறப்பான அமைப்பில் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்கள் வரணும். இன்னொன்று விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாருங்கள், சனி வந்து மிக நெருக்கமாக ராகுவோட கூடியிருப்பார். மிக நெருக்கமாக ராகு, அது அது ஒரு பாயிண்ட். சனி மிக நெருக்கமாக ராகுவோட கூடுவது என்பது நல்ல அமைப்பாங்க அப்படின்னா நல்ல அமைப்பு இல்லைங்க. சனி ராகுவோட கூடக்கூடாது, அது நெருக்கமாக ராகுவோட கூடக்கூடாது அப்படிங்கிற பாயிண்ட். அப்போ சின்ன சின்ன உடல் உபாதைகள், உடல் விஷயங்களில், உடல் ஆரோக்கியத்தில் நிச்சயமாக கவனம் செலுத்தணுங்க. அலட்சியம் காட்டக்கூடாதுங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் அவர் கவனம் செலுத்தணும். தொழில் ரீதியான விஷயங்களில் பெருசாக ஆர்வம் காட்ட வேணாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம இங்கே சொல்கிறோம். அது இல்லாமல் இங்கே பாருங்கள், தனுசு லக்னத்துக்கு ரெண்டுக்கும் மூணு கூடியவர் தனாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி, வாக்கு ஸ்தானாதிபதி. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாதுங்க. குடும்ப ரீதியான விஷயங்களில் குடும்பத்தை பொருளாதார ரீதியாக பெரிய பெரிய அளவில் முன்னேற்றத்தில் கடுமையான போராட்டங்களை சந்திப்பாருங்க. மூன்று கூடிய தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானாதிபதி, கீர்த்தி புகழுக்கு அதிபதி அந்த சனி. தன்னுடைய புகழ் இங்கே பாதிக்கப்படக்கூடிய அமைப்பில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத அளவில் ரெண்டுக்கும் மூணு கூடியவர் பாவத்துவம் அடைந்திருக்கின்றார். அப்ப பொறுமையை கடைபிடிக்க சொல்லுங்க. அடுத்தது கன்னி ராசி பாருங்க, கண்டக சனி மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் கண்டக சனி தொடக்கம், அதற்கு பிறகு அஷ்டமத்து சனி. அப்ப தொடர்ச்சியாக வரக்கூடிய ஐந்து ஆண்டுகள் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற அமைப்புல இந்த ஜாதகத்திற்கான அமைப்பானது இருக்கின்றது. அப்ப எந்த எந்த விஷயமா இருந்தாலும், எந்த ஜாதகமா இருந்தாலும் நீங்க பலனை எப்படி பார்க்கணும்? சாரத்துல பலன் இல்லை, அந்த எந்த எந்த இடத்துல பலன் இருக்கு, அந்த கிரகம் சுபத்துவமாக இருக்கின்றதா பாவத்துவமாக இருக்கின்றதா என்பதை மட்டும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கும்போது நிச்சயமாக முழுமையான ஒரு நல்ல பலனானது நமக்கு வெளிப்படும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.